ஜக்காத்துல் ஃபித்ரை பணமாக கொடுக்கலாமா? இது புதிய ஒரு சர்ச்சை இப்போது கிளப்பப்பட்டு கடுமையாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. சிலர் வந்து அதை வலியுறுத்துறாங்க, பணமாக ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்கலாம் என்று. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோதுமை, தொழிற்கோதுமை, பேரிச்சம்பழம் இவற்றிலிருந்து தான் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். புகாரில் வர இன்னும் ஒரு ரிவாயத்தில் உணவு என்று தெளிவாகவே வருகிறது. இப்ப இதுல இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய முகாமை சேர்ந்தவர்கள் பணமாக கொடுக்கலாம் என்கிற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். ஏனைய எல்லா உலமாக்களும் அந்த நாட்டிலே எது பிரதானமான உணவாக இருக்கிறதோ அதுதான் கொடுக்கணும் என்று சொல்றாங்க. அந்த வகையில இப்ப இன்றைய காலத்தில் எல்லா இடங்களிலும் பெரும்பாலும் அரிசி தான் பிரதானமான உணவாக இருக்கிறது, அரிசி தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். பணமாக கொடுப்பது என்பது எந்த வகையிலும் வலுவான ஒரு கருத்தாக தென்படவில்லை. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் பணத்தின் தேவை இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் வெறும் கோதுமையை மட்டும் சாப்பிட்ற சிஸ்டம் இருக்கல. அவர்களுடைய காலத்திலும் அந்த கோதுமைக்கு சப்போர்ட்டிவாக இறைச்சி, ஒட்டக இறைச்சோ ஆட்டிறைச்சோ அவர்களுக்கு தேவைப்பட்டது. ஆனால் அப்படி தேவை இருந்தும் அல்லாஹ்வுடைய தூதர் அரிசி அந்த அந்த கோதுமையை வலியுறுத்தினார்கள் எனும் போது அப்ப அந்த தேவை புதிதாக வந்திருந்தால் நம்ம யோசிக்கலாம். அந்த காலத்திலும் அந்த தேவை இருந்தும் அதற்கு அனுமதிக்கவில்லை என்கிற போது உணவாக கொடுப்பதுதான் சிறந்தது. இன்னும் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுமக்கள், உலமாக்கள் உங்களுக்காக வேண்டி ஒரு ஒரு அழகான ஒரு விதியை தந்திருக்கிறார்கள். அதுதான் அல் ஹுரூஜு மினல் ஹிலாஃபி ஹைர். கருத்து வேறுபாட்டுக்குள் இருந்து வெளியிறங்குவது சிறந்ததாகும். ரெண்டு கருத்து காணப்படுது, கருத்து வேறுபாடு இருக்கு. இதுக்குள்ள நீங்க கருத்து வேறுபாடு இல்லாததை எடுத்துக்கொள்ளுங்கள், அப்ப உங்களுக்கு சேஃப். அது எப்படி? இப்ப ஜக்காத்துல் ஃபித்ருடைய விஷயத்துல காசி கொடுக்கலாமா இல்லையா என்பதுல கருத்து வேறுபாடு இருக்கிறது. அரிசி கொடுக்கலாமா இல்லையான்றதுல கருத்து வேறுபாடு இருக்கா? இமாம் அபு ஹனீஃபாவும் சொல்றாங்க அரிசி கொடுக்கலாம். மற்ற நான்கு மற்ற மூன்று இமாம்களும் சொல்றாங்க அரிசி தான் கொடுக்கணும். அப்ப அரிசி கொடுக்கலாம் என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை, காசு கொடுக்கலாமா இல்லையா என்பதில் தான் கருத்து வேறுபாடு இருக்கு. இப்ப நம்ம செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படணும்டா, மனசுக்கு ராகத்தா இருக்கணும்டா, என்ன லேசு எல்லாருமே ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அரிசை கொடுத்துட்டு போனோம்டா பிரச்சனை முடியுது. அல்ஹம்துலில்லாஹ். நீங்க யோசிக்கிறீங்க அந்த ஆக்களுக்கு பாவம் அரிசை மட்டும் கொடுத்து என்ன செய்ய, இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து காசை கொடுங்க, அது சதக்காவா போகட்டும். ஏன் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர்ன்ற ஒரு பர்லான இபாதத்துல சப்போஸ் காசி ஏற்றுக்கொள்ளப்படாமல் போனா அல்லாஹ் கிட்ட நம்ம மாட்டுவோமா இல்லையா? காசி என்பதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்கிற ஒரு தீர்ப்பு மறுமையில வருமாக இருந்தால் நம்ம மாட்டிக்குவோமா இல்லையா? அரிசின்றதுல நோ டவுட். எனவே அரிசை கொடுப்போம். மேலதிகமாக இப்போ ஒரு ரெண்டரை கிலோ அரிசி இருந்தால் ஒரு ஐயாயிரம் ஐநூறு ரூபா வரப்போகுது. இன்னும் ஒரு ஐநூறு ரூபா சேர்த்து கொடுக்க வேண்டியது. அந்த ஐநூறு ரூபா சதக்கா. ஏன் இதுக்குள்ள கருத்து வேறுபாடுபட்டு இதை நம்ம மிஸ் பண்ணணும்ன்றதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே தான் உலமாக்கள் சொல்கிறார்கள் அல் ஹுரூஜு மினல் ஹிலாஃபி ஹைர். கருத்து வேறுபாட்டுக்குள்ள இருந்து வெளியிறங்க பாருங்க.